வாழ்க வளமுடன்.
ரொம்ப சிறப்பான உதாரணங்களோடு 9 மைய தவத்தை பத்தி விளக்குனீங்க. எனக்கு வந்து 2 ஐயப்பாடுகள்ங்கய்யா.
சொல்லுங்க ஐயா.
இப்போ அதாவது தவங்கள் வந்து 9 மையத்திலையும் நம்ம செய்யும்போது சாமிஜி கொடுத்தது 2 2 நிமிஷம் கொடுத்தாங்க. அப்போ அந்த நிமிஷங்களை நிமிடங்களை கூட்டிக் கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டா? ஒண்ணு. அடுத்தது, இப்ப மணிப்பூரக தவம் பண்றோம்னு வச்சுக்கோங்க. இப்ப அதை சார்ந்த உறுப்புகள் சிறு குடல் பெருகுடல் அதுல மனம் வைத்துக் கொள்ளலாமா, இல்ல தொப்புள் மேல மட்டும் இருக்கணுமா? இந்த 2 வினாவுக்கும் மட்டும் அந்த ஐயாவுக்கு ஐயப்பாட்டு விளக்குன்னு சொல்லுங்க ஐயா.
ஐயா, அதாவது முதல் வினா வந்து 2 நிமிடங்கள் சொல்லியிருக்கலங்க.
ஆமா, சாமி சொல்லிட்டாங்க 2 நிமிடம் ஒவ்வொரு சென்டருக்கும் 2 நிமிடம்.
ஹலோ, அதாவது 2 நிமிடம் அப்படிங்கிறது வந்து மன்றங்களில் அரை மணி நேரத்துல நம்ம தவம் முடிக்கணுங்கிற ஒரு வழிமுறை இருக்கு.
ம், சரிங்க, அது சரிங்க. சரி, வீட்டுல
அது சரி. ஆனால் நம்ம வீட்டுல செய்யும் போது நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் உங்களுக்கு எவ்வளவு நேரம் கிடைக்குதோ அந்த நேரம் செய்யலாம். 5 நிமிடம் செய்யலாம். அல்லது ஒவ்வொரு மையத்துக்கும் 10 நிமிஷம் கொடுத்து செய்யலாம். நீங்க மணிக்கணக்கில் நீங்க தவம் பண்ணலாம். ஆனால் மன்றங்களிலும் வந்து அந்த அந்த டைம் எடுத்துக்க முடியாது.
அந்த அந்த விதிமுறைகள் பின்பற்றணும்.
ஆமா.
ரைட்டுங்க, மகிழ்ச்சி.
ஆனா வீட்டுல நீங்க வீட்டுல உங்களுக்கு நேரம் கிடைச்சதுன்னா அந்த மாதிரி செய்யலாம். நல்லா ஏர்லி மார்னிங், அதே மாதிரி மாலை ஒரு 6 மணிக்கு மேல நல்ல அமைதியான நேரத்துல ஏர்லி மார்னிங் வந்து ஒரு 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள நீங்க பண்ணீங்கன்னா எல்லாமே கை ஓடும்.
சரிங்க
என்னைக்கே நான் ஒரு 5 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் தவம் பண்ணேன் 9 மையம்.
சரிங்க சரிங்க, மகிழ்ச்சி.
அது பலன் கிடைக்கும்.
அடுத்த வினா வந்து அந்த உள் உறுப்புகள்ல மனம் வைத்து செய்யலாமாங்கிறது அடுத்த ஐயப்பாடு.
உள்உறுப்புகள்ல, ஏன்னா இப்ப தொப்புள் மையங்கும் போது தொப்புளை நினைச்சதை விட தொப்புளுக்கு உள்பக்கம் ஒரு இன்ச்சு, அதாவது முதுகுத்தண்டுனுடைய பகுதிக்கும் தொப்புளுக்கும் சென்டரா நீங்க நினைவு வச்சாவே போதும்.
சரி சரி, ரொம்ப மகிழ்ச்சிங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்க, ரொம்ப மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள், வாழ்களும் ரொம்ப சிறப்பானதா இருந்து வாழ்த்துக்கள்.
வேதத்தின் சாரத்தை நமக்கு நல்கிய வேதாத்ரி மகரிஷியை
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
வணங்கிடுவோம்.
வாழ்க வளமுடன். எல்லா வல்ல இறையருளாலே அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வதோடு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.